என் செல்ல பிள்ளையே, இப்போது நீ அனுபவிக்கும் கஷ்டங்களுக்கும் உனக்கு வந்திருக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணமாக இந்த பெண்தான் இருக்கிறாள். நான் சொல்வதை கேட்டால் அவள் யார் என்பதை நீ சரியாக புரிந்து கொள்ள முடியும். என் வாக்கை கேட்டு இனிமேலும் அவள் சுற்றிய சதிவலையில் மாட்டிக்கொள்ளாமல் அவளுடைய சூழ்ச்சியிலிருந்து தப்பித்துக்கொள் என் செல்லமே. ஏனெனில் பலமுறை உன்னை காப்பாற்றுவதற்காக நான் உனக்கான வாக்குகளை கொடுக்கும்போது நீ என்னை கண்டுகொள்ளாமல் கடந்து போவதால் அவளை பற்றிய எச்சரிக்கை நான் உனக்கு கொடுக்கும் போதெல்லாம் நீ தவற விட்டு விடுகிறாய். அதனால்தான் இம்முறை அப்பெண் யார் என்பதை உன்னிடம் சொல்வதற்காக நேரடியாகவே நான் வந்து விட்டேன். அவள் எப்பொழுதும் உன் அருகிலேயே உன்னை சுற்றி சுற்றி வருவாள். அடிக்கடி உன்னை பார்ப்பதற்காகவோ பேசுவதற்காகவோ உன்னை தொடர்பு கொண்டு கொண்டுதான் இருக்கிறாள். ஆனாலும் உன்னால் தான் அவளது சரியான குணத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏனெனில் அவள் பார்ப்பதற்கு என்னதான் லட்சணமாக சிரித்து பேசிக்கொண்டு உன்னிடம் சுற்றி திரிந்தாலும் அவள் உள் மனதிற்குள் போட்டியும் பொறாமை எண்ணமும் மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் உன்னிடம் பேசும்போது நீ அதை கண்டுகொள்ளாமல் வெகுளித்தனமாக அவளை முழுவதுமாக நம்பி விடுகிறாய். அவள் உன்னிடம் பேசும்போது நன்றாகத்தான் பேசுகிறாள். ஆனால் உன்னிடம் பேசிவிட்டு போன பிறகு நீ இல்லாத சமயங்களில் உன்னை பற்றி மற்றவர்களிடம் என்னவெல்லாம் சொல்கிறாள் என்பதை நீ அறிய மாட்டாய் என் செல்லமே. உண்மையிலேயே உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்வதாக நினைத்து கொண்டு உன் மீது பொறாமை கண்ணோடு அவள் இருக்கிறாள். உன்னை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் நீ சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை 9 விஷயமாக மாற்றியும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடமெல்லாம் உன்னை பற்றி குறையாய் சொல்லிக் கொண்டிருக்கிறாள். அதை நீ அறியாமல் தானே அவளை நல்லவள் என நினைத்து கொண்டிருக்கிறாய். போதும், நீ ஏமாந்ததெல்லாம் போதும். அவள் திருஷ்டி கண்களால் உன் வாழ்க்கையில் வந்த பிரச்சனைகளும் போதும். இனிமேலும் உன் குடும்பத்திலும் வாழ்க்கையிலும் நடப்பதையெல்லாம் அவளிடம் போய் சொல்லிக்கொண்டே இருக்காதே என் செல்லமே. நீ ஒரு சிறு விஷயத்தை தான் சொல்கிறாய், ஆனால் அவள் அதை ஊதி பெரிதாக்கி பல மடங்காக எல்லோரிடமும் போய் சொல்லிவிடுகிறாள் என்பதை அப்பாவி பெண்ணான நீ அறியாமல் தானே மாட்டி தவிக்கிறாய். புரிந்துகொள், இப்பொழுதெல்லாம் மனிதர்கள் முன்பு போல கிடையாது. எல்லோருமே அவரவர்கள் விஷயத்தை யாரும் வெளியில் சொல்வது கிடையாது. ஆனால் மற்றவர்கள் விஷயம் என்றால் மட்டும் கூடி கூட்டமாக உட்கார்ந்து அதை பற்றி பெரும் பஞ்சாயத்தை நடத்தி விடுகிறார்கள். இல்லாததையும் சேர்த்து சொன்னால்தானே கேட்பதற்கும் பேசுவதற்கும் சுவையாக இருக்கும் என சிரித்து சிரித்து கொண்டே மற்றவர்களை பற்றி ஒன்றுக்கு பத்தாக பேசி பொழுதை கழிக்கிறார்கள். அவர்களுக்கு கிடைக்கும் நேரமோ சிறிய நேரம்தான். இருந்தாலும் அதை கூட விடாமல் மற்றவர்களை பற்றி புறம் பேசுவதிலேயே குறியாய் இருக்கக்கூடிய அந்த வகையான பெண்களிடம் கொஞ்சம் நீ கவனமாக இருந்தாக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது.
உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவ வேண்டும். உன் குடும்பத்தில் பிரச்சனையோ சண்டை சச்சரவுகளோ இருக்கக்கூடாது. நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். நீ நினைத்ததெல்லாம் அப்படியே நடக்க வேண்டும் என ஆசைப்பட்டால் உன் வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளையும் உன் வீட்டில் நிகழக்கூடிய விஷயங்களையும் நீ வாங்கிய புது புது விஷயங்களையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. இது எல்லாமே ரகசியமாக இருக்கட்டும். நீ மனமகிழ்வோடு சொல்லக்கூடியதையெல்லாம் அவர்கள் பொறாமை எண்ணத்தோடு தான் பார்க்கிறார்கள். நீ சந்தோஷப்படுவதையெல்லாம் அவர்கள் கேலியாக பேத்து சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். போதும் செல்லமே, உன்னை பற்றி அவர்கள் பேசியதெல்லாம் போதும். மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமாகவும் விழிப்புணர்வாகவும் இருந்து கொள் என நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். காலம் கலியுக காலமாகிவிட்டது. நீதான் கொஞ்சம் சுதாரிப்பாக நடந்து கொள்ள வேண்டும். உன் பிரச்சனைகளையெல்லாம் ஒன்றுமில்லாதபடி உன் வராகி அம்மா நான் செய்கிறேன். நீயும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள். எந்த தவறும் நடப்பதற்கு முன்பாகவே நீ விழிப்புணர்வோடு இருந்தால் எல்லாவற்றையும் சுலபமாய் சரி செய்துவிடலாம்.